என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, Jeremiah தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் இரண்டாவது அதிகாரத்தில் இருபத்தி ஆறாவது வசனத்தின் கடைசி பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். கட்டையை பார்த்து நீ என் தகப்பன் என்றும், கல்லை பார்த்து நீ என்னை பெற்றாய் என்றும் சொல்லுகிற அவர்களும் அவர்கள் ராஜாக்களும் அவர்கள் பிரபுக்களும் அவர்கள் ஆசாரியர்களும் அவர்கள் தீர்க்கதரிசிகளும் வெட்கப்படுவார்கள். கர்த்தருடைய ஆவியானவர் எப்படி சுட்டி காட்டுகிறார் பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படிப்பட்ட ஒரு மதியீனமான ஒரு காரியத்துக்கு நேராய் கடந்து போனார்கள். ராஜாக்கள், பிரபுக்கள், ஆசாரியர்கள், தீர்க்கதரிசிகள் என்று சொல்லி அத்தனை பேரும் கட்டைக்கு முன்பாக விழுந்து, நீ என் தகப்பன், நீ என்னை காப்பாற்ற வேண்டும், நீ என்னை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி விண்ணப்பத்தை ஏறெடுத்தார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். கட்டையை பார்த்து என்று சொன்னால் அது எதை காட்டுகிறது? அவர்களாகவே ஒரு மரக்கட்டையில் ஒரு உருவத்தை உண்டாக்கி, விக்கிரகத்தை உண்டாக்கி, அதற்கு முன்பாக தண்டனிட்டு பணிந்து, நீ என்னை பெற்றாய், நீ என்னை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு உணர்த்தி காட்டுகிற காரியத்தை பாருங்கள். இதை நாம் வெளியரங்கமாய் பார்க்கிறோம் அல்லவா? அவர்களாகவே ஒரு உருவத்தை உருவாக்கி அதற்கு முன்பாக விழுந்து, நீ என் தகப்பன், நீ என் தாய், நீ என்னை பெற்றாய் என்று சொல்லி, நீ என்னை பாதுகாக்க வேண்டும், நீ என்னை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு திரள் கூட்டம் சுவாசமற்ற விக்கிரகங்களுக்கு முன்பாக விழுந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? அருமையான மகனே, அருமையான மகளே, இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே விக்கிரக ஆராதனைக்கு நீ அடிமைப்பட்டு காணப்படுகிறாயா? சற்று நிதானித்துப்பார். உன் கையின் கிரியைகளையே நீ வணங்கி கொண்டிருக்கிறது எந்த வகையில் சரியாக இருக்கும் என்பதை நிதானித்துப்பார். சில பேர் சொல்லுவாங்க, அது ஏன் நீங்கள் விக்கிரகமாக பார்க்குறீங்க, அது ஏன் நீங்கள் சிலையாக பார்க்குறீங்க? மகனே, மகளே, கல்லை கல்லாய்த்தானே பார்க்க முடியும். சுவாசமற்ற ஒரு காரியத்தை சுவாசமற்ற பொருளாய்த்தானே பார்க்க முடியும். உன் மனதிலே நீ அதை தெய்வமாய் நினைத்து கொள்வதினால் அது தெய்வமாய் மாறிவிடுமா என்பதை நிதானித்துப்பார். இது தேவனை அறியாத ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, வேதத்தை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு கூட்டமும் திரள் கூட்டமும் விக்கிரக ஆராதனைக்கு அடிமைப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? விக்கிரக ஆராதனையை விட்டு வெளியே வாருங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் திரும்புங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இடைபடுகிறார். விக்கிரகங்களுக்கு முன்பாக வணங்கி கொண்டிருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். மகனே, மகளே, கர்த்தருடைய ஜீவ வார்த்தைக்கு நேராய் திரும்பு. அவரே ஜீவனுள்ளவர், அவர் ஒருவர் மாத்திரமே என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தை பற்றி பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.